வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க, எங்கள் தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கு ஒரு அருமையான உரத்தை தயார் பண்ண இருக்கிறேன். அதை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், இந்த ஆடிப்பட்டத்துக்கு தேவையான செடிகளுக்கு தேவையான ஒரு அருமையான உரம். பாருங்கள், இது வாழைப்பூவோட இதழ்கள். வாழைப்பூவை நம்ம சமையல் பண்ணிவிட்டு அந்த அந்த இதழ்களை வந்து நம்ம என்ன செய்யலாம், தண்ணியில் ஒரு 2 நாள் ஊற வச்சுட்டு அதை நல்லா அரைச்சி பாருங்கள், இந்த அரைச்சி எடுத்துருக்கேன். நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து அப்படியே தண்ணியில் கலந்து அதை ஒரு 2-3 நாள் வச்சுருந்தா நல்லா புளிச்சிரும். இதில் நிறையா துவர்ப்பு சக்தி இருக்குது. இப்போ இது செடிகளுக்கு தேவை. அதுக்கு தேவையான சத்துக்களை இந்த வாழைப்பூ கொடுக்கும். செடிகள் நல்லா தழுத்து வளரும், நல்லா காய்க்கும். அதனால் இதை நல்லா புளிக்க வச்சிடணும். அப்படி தண்ணியில் புளிக்க வச்சிடணும். ஒரு 2-3 நாள் கலந்து புளிக்க வச்சுட்டு அதை அப்படியே ஒரு ஒரு கப்பு செடிகளுக்கு கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இது ஈஸியான உரம், இலவசமாக கிடைக்கக்கூடிய உரம். நம்ம வாழைப்பூவை பயன்படுத்திட்டு அதில் உள்ள இந்த வாழைப்பூவுடைய இதழ்களை எடுத்து அப்படி ஊற வைக்கலாம். இந்த தண்டை கூட அரைக்க முடிஞ்சால் பொடுசாக நறுக்கி இதையும் அரைச்சிடலாம். இது அப்படி வாழை மரத்தினுடைய இலைகள், தண்டு, பூ எல்லாமே பயன்படுத்தலாம். இப்படி நல்லா அரைச்சி அதை தண்ணியில் ஊற வச்சு செடிகளுக்கு ஒரு ஒரு மக்கு கொடுத்தோம்னா நல்லா காய்க்கும், பூக்கும். இந்த ஆடிப்பட்டத்தில் அதை அனைவரும் பயன்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Happy gardening.